ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு காட்டு பகுதியில 3 பன்னிக்குட்டிகள் அவங்க அம்மா கூட வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சுங்க. அதுங்களுக்கு கொஞ்சம் வயசானதும் அவங்க அம்மா பன்னி அதுங்களை கூப்பிட்டுச்சு. உங்களுக்கு வயசாகிடுச்சு, நீங்க இப்போ தனியா வாழ பழகிக்கணும். எப்பவும் நான் உங்களுக்கு துணையா இருக்க முடியாது. அதனால் காட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியா வீடு கட்டி உங்க வாழ்க்கை ஆரம்பிங்கன்னு சொல்லுச்சு. உடனே அந்த 3 பன்னிக்குட்டிகளும் அவங்க அம்மா பன்னிய விட்டுட்டு காட்டுக்குள்ள போச்சுங்க. ஒரு வளமான இடத்துக்கு வந்ததும் அந்த 3 பன்னிக்குட்டிகளும் இதுதான் நாம வீடு கட்ட சரியான இடம்னு முடிவு பண்ணிச்சுங்க. உடனே 3 பன்னிகளும் தனித்தனியா போய் வீடு கட்ட முடிவு பண்ணி பிரிஞ்சு போச்சுங்க. முதல் பன்னி தான் நடந்து போறப்ப நிறைய வைக்கோல் இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த வைக்கோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தனக்கான வீடு கட்டுச்சுங்க. அடுத்த பன்னிக்குட்டி தான் போகிற பாதையில நிறைய விறகு வெட்டப்பட்டு கிடக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த விறகு கட்டைகளை எடுத்துட்டு வந்து தனக்கான வீடு கட்டுச்சு அந்த பன்னி. மூன்றாவது பன்னி நடந்து போறப்ப நிறைய செங்கலும் வீடு கட்டுற பொருட்களும் இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த செங்கல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தனக்கான வீட்டை கட்டிக்கிச்சு. அந்த பன்னிங்க அங்க வந்ததுல இருந்து அதுங்களை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு ஒரு ஓநாய். ஒரு நாள் ராத்திரி வைக்கோல் வைத்து வீடு கட்டின பன்னியோட வீட்டுக்கு போச்சு அந்த ஓநாய். அந்த வீடு வைக்கோலால் கட்டினதால ரொம்ப லேசா இருந்துச்சு. அங்க வந்த ஓநாய் ஓங்கி ஒரு ஊது ஊதுச்சு. அந்த காத்துல அந்த வைக்கோல் எல்லாம் பறந்து போச்சு. உள்ள இருந்த அந்த பன்னிக்குட்டி பயந்து போய் குச்சிய வச்சு வீடு கட்டின பன்னியோட வீட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சு.
அது பின்னாடியே வந்த ஓநாய் அந்த குச்சி வீட்டை பார்த்துச்சு. அதுவும் சுலபமா உடையிற மாதிரி இருந்ததால திரும்பவும் ஒரு ஊது ஊதுச்சு. உடனே அந்த வீடும் காத்துக்கு தாங்காம விழுந்துடுச்சு. உள்ளே இருந்த ரெண்டு பன்னிக்குட்டிகளும் தங்களோட அண்ணன் வீட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சுங்க. அதுங்களை துரத்திக்கிட்டே வந்த ஓநாய் அந்த செங்கலால் கட்டின வீட்டை பார்த்துச்சு. நான் ஏற்கனவே ரெண்டு வீட்டை ஊதி தள்ளினதால கர்வத்தோட இருந்த அந்த ஓநாய் இந்த வீட்டையும் ஊதிச்சு. ஆனா பலமான அந்த வீடு அப்படியே இருந்துச்சு. உடனே கோபமான அந்த ஓநாய் ஓடி வந்து ஒரு முட்டு முட்டுச்சு அந்த வீட்டை. ஆனா அந்த வீட்டுக்கு ஒண்ணுமே ஆகல. செங்கல் வீட்டை முட்டுனதால ஓநாய்க்கு தான் மண்டை உடைஞ்சி ரத்தம் வந்துடுச்சு. அப்பதான் அந்த ஓநாய்க்கு புரிஞ்சது, வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல் அப்படிங்கிற திருக்குறளோட அர்த்தம். செய்வதற்கு எண்ணும் செயலின் வலிமை, செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவருக்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றையெல்லாம் நன்கு எண்ணி செயலை செய்க. இந்த திருக்குறள் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.